வணக்கம், dollar city news. வெளியில் வேலைக்கு போக முடியாமல் வீட்டில் இருந்து ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாக பண்ணணும், இல்லை ஃபுல் டைமாகவே ஏதாவது business பண்ணணும், ஏதாவது ஐடியா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி யோசனை உங்களுக்கு இருக்கா? உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு மிஸ்டர் நிர்மல் குமார் தயாராக உள்ளார். ஆமாங்க, இன்டர்நேஷ்னல் அதாவது சர்வதேச நாடுகளில் நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்காங்க அந்த கம்பெனி. இந்தியாவுடைய முக்கியமான ஒரு பிரபலமான முன்னணி நிறுவனம். அந்த நிறுவனத்தின் பொருட்களை பயன்படுத்துவதன் மூலம் அந்த பொருட்களை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் நினைச்ச வருமானத்தை நிச்சயம் அடைய முடியும் அப்படிங்கிறாரு மிஸ்டர் நிர்மல்குமார். தினமும் நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் மூலமாகவே நல்ல லாபம் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த அழகாக வழிமுறைகள், பயிற்சி, பிளானிங் எல்லாமே அவர் வந்து சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கார். வீட்டில் இருக்கிற லேடிஸ், காலேஜ் போயிட்டு இருக்கிற மாணவ மாணவிகள், அதே மாதிரி பார்ட் டைமில் ஏதாவது business பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதற்கான ஆலோசனைகள், பயிற்சிகள் எல்லாமே நாங்கள் வழங்குறதுக்கு தயாராக இருக்கோம் அப்படிங்கிறார் மிஸ்டர் நிர்மல்குமார். அதுவும் பார்த்திங்கன்னா அடிக்கடி இந்த ஊரடங்கு வருது, இந்த சமயத்தில் இன்னொரு கூடுதலாக ஒரு வருமானம் இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த எண்ணம் மக்கள்கிட்ட அதிகமாக அதிகரிச்சிருக்கு. அதனால் என்ன business, எப்படி வருமானம், யாரை மீட் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும், எல்லா கேள்விகளுக்கும் மிஸ்டர் நிர்மல்குமாரை கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. 9751809889. இன்னொரு நம்பர் 9788662674. All the best. அடுத்தது overlock tailor, padlock tailor, helper, கைமெடி இந்த மாதிரி ஒர்க்குக்கெல்லாம் ஆட்கள் தேவைங்க. அதுவும் பார்த்திங்கன்னா டொமஸ்டிக், அதாவது உள்நாட்டு பின்னலாடை தயாரிப்புன்னு சொல்லுவாங்க. அதில் ரொம்ப ஃபேமஸான கம்பெனி kumar_tex, திருப்பூரில் ரொம்ப பிரபலம். இவங்களுக்கு வந்து திருப்பூர், gobi, erode இந்த பகுதியை சேர்ந்தவங்க வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உள்ளூர் வாசிகளுக்கு முன்னுரிமை தராங்க, தங்கும் வசதி கொடுத்துட்றாங்க, வார சம்பளம் இருக்குது, மாத சம்பளம் இருக்குது, வருஷம் முழுக்க வேலை இருக்குங்க. உள்ளூர் வாசிகளுக்கு முன்னுரிமை தராங்க. விருப்பம் இருக்கிறவங்க திருப்பூர் அங்கேரிபாளையம் ரோடு வெங்கமேட்டில் இருக்கிற kumar_tex நிறுவனத்தை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம், நோட் பண்ணிக்கோங்க. 7601852011 கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இவங்கக்கிட்ட overlock tailor, padlock tailor, helper, கைமெடி இந்த பணிகளுக்கு வேலைவாய்ப்பு காத்திருக்கு. அதுவும் overlock டெய்லருக்கு ஆண்கள் பெண்கள் தேவை, padlock டெய்லருக்கும் ஆண்கள் பெண்கள் தேவை, ஹெல்ப்பருக்கு ஆண்கள் மட்டும், கைமெடிக்கு ஆண்களும் சரி பெண்களும் சரி தேவைப்படுறாங்க. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. kumar_tex நிறுவனம் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள நிறுவனமாக அமையும். வாழ்த்துகள். நீங்களும் இதே மாதிரி இ-பேப்பரில் விளம்பரம் கொடுக்கணுமா? அதுக்கு கட்டணம் 175, 175 ரூபாய் தான். ஈஸியாக எல்லா பக்கமும் ரீச் ஆகும். Facebook, Twitter, Instagram, WhatsApp, YouTube இப்படி எல்லா பக்கமும் போகிறதுனால ஈஸியாக உங்கள் விளம்பரம் மக்களை ரீச் ஆகிடும். உங்களுடைய கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி நண்பர்களுக்கு பகிர்ந்து அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து இந்த வீடியோக்கள் உங்களுக்கு தவறாமல் வந்துகிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் மதுரை, கோவை, திருப்பூர், சேலம், சென்னை வேலைவாய்ப்புகளை போடுறோம். அதே மாதிரி பார்ட் டைம் பிஸ்னஸ் வீட்டிலேருந்து பண்ணக்கூடிய விஷயங்களையும் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.